பாராளுமன்ற தேர்தலில் நான் தோற்கவில்லை, ஆனால் தோற்கடிக்கப்பட்டேன். இந்த நாடு வளமுள்ள நாடு. இனவாத ரீதியாகவும் வளப்பங்கீடுகளை முறையாக செய்ய முடியாமலும் திட்டமிட்டு அபிவிருத்திகளை செய்ய முடியாமலும் பொருளாதார அடைவுகளை நோக்கிய கல்வியும் இல்லாமல் நாங்கள் தடுமாறிக்கொண்டிருக்கிறோம். இப்போ நமது சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவங்க எத்தனை ஆண்டு இந்த தலைவர் மௌத்தானத்துக்கு பூரா எத்தனை ஜனாதிபதி தேர்தல் நடந்து இதுலயாவது சரியா முடிவு எடுக்கப்பட்டிருக்கா? சும்மா யோசிச்சு பாருங்க. இப்படி எல்லாம் இருக்குது. இது பாலிடிக்ஸ்க்குரிய மீட்டிங் இல்லை. இருந்தாலும் நான் ஊரில் நீங்கள் முக்கியமான ஆட்கள் தான் இருக்கிறார்கள். அம்பாறை மாவட்டத்தில் தேர்தல் கேட்கிறேன் என்பதற்காக நான் சாதாரணமான ஒரு தேர்தல் வேட்பாளர் அல்ல. நான் ஒரு கட்சியினுடைய தலைவர். அதுவும் தலைவர் அஷ்ரஃப் எதற்காக ஒரு கட்சியை உருவாக்கி நாடு முழுவதும் கிழக்கு மக்களையும் பற்றி சிந்தித்தாரோ அவர் உட்படத்திலிருந்து நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். எனவே எனக்கு எப்பொழுதும் உயிருள்ளவரை அந்த அந்த பணி என்னை அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே பாராளுமன்றம் போகலாம் அல்லது போகாமல் விடலாம். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்ட நீங்கள், உங்களுக்கு நான் புரிய வைக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தலில் நான் தோற்கவில்லை, ஆனால் தோற்கடிக்கப்பட்டேன். அதுதான் அந்த விஷயம். அது ஒரு முறை அல்ல. என்னை தோற்கடிப்பதில் பல ஒவ்வொரு தேர்தலிலும் பெரும் முயற்சிகள் நடக்கும். இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த வளம் உலகமே கொண்டு போன வளம். இந்த வளத்தை வைத்துக்கொண்டு இந்த நாட்டில் நாம் வறியவர்களாகவும் பொருட்களை இறக்குமதி செய்கின்றவர்களாகவும் இருக்கின்ற துர்பாக்கியம் வேறு எந்த நாட்டுக்கும் கிடையாது. நம்ம நாட்டில் எல்லாம் இருக்குது. ஒன்றுமே இல்லாத நாடுகள் பெரும் முயற்சியிலே போயிருக்கிறாங்க. ஆகவே வரலாறு எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே இவைகளை முறையாக பராமரிக்க முடியாமல் கையாள முடியாமல் இந்த நாடு தடுமாறிக் கொண்டிருக்கின்ற பொழுது ரெண்டே ரெண்டு இனம், ரெண்டே ரெண்டு மொழி, ஆக தமிழும் சிங்களமும் இப்படி பேசுகின்ற நாம் ஒற்றுமையாக வாழ முடியாமல் இந்த நாடு வளமுள்ள நாடு இனவாத ரீதியாகவும் வளப்பங்கீடுகளை முறையாக செய்ய முடியாமலும் திட்டமிட்டு அபிவிருத்திகளை செய்ய முடியாமலும் பொருளாதார அடைவுகளை நோக்கிய கல்வியும் இல்லாமல் நாங்கள் தடுமாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் அரசாங்க உத்தியோகத்திலே இருக்கின்ற உயர் உத்தியோகத்தர்கள் என்பவர்கள் நமக்கு இன்றியமையாதவர்கள். அவர்கள்தான் எங்களுக்கு இப்போ இருக்கிற சொத்து.